ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி அப்படியே ஒரு ரவுண்ட் ஆஃப் மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்துட்டு சுக்கிட்டி கீரை. இதோட கலர் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே வெளுத்து போன மாதிரி, அந்த எல்லோ ஷேடு வந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து மிளகாய் செடிக்காக இருக்கட்டும், இல்லைன்னா தக்காளி செடிக்கு, கத்திரி செடி, அதே மாதிரி பூச்செடிகள்னு பார்த்துட்டோம்னா செம்பருத்தி, இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சள் கலராக பழுப்பாக வந்து மாறுறது வந்துட்டு நம்ம ரொம்ப காமனாக வந்து பார்த்துருப்போம். ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சத்து குறைபாடு கம்மியாக இருக்குது, சத்துக்கள் வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஸோ நார்மலாக உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எல்லோ கலரில் மாறும் இல்லையா? ஸோ இது வந்துட்டு நல்லா முதிர்ந்த இலைகள் தான் வந்து இந்த மாதிரி மாறுது. ஸோ இது வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து காமனாக நடக்கிறது தான். ஒரு அதாவது இப்படி ஒரு மொட்டு வந்துச்சு அப்படின்னா, ஸோ அது வந்துட்டு மொட்டு வந்து பூவாக இதாகி காயாக வந்து அவங்க நமக்கு கடைசியாக இதாகும் இல்லையா? ஸோ அதே ஸ்டேஜ் தான் வந்துட்டு இந்த இலைகள். இது இல்லாமல் வந்துட்டு வளர்கிற செடிகள் வந்துட்டு இந்த மாதிரி பழுப்பாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில், ஸோ இந்த மாதிரியான நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகள் வந்துட்டு இலைகள்லாம் நல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு கலர் மட்டும் கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா, ஸோ இது வந்துட்டு சத்து குறைபாடுனால தான் இருக்கும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து இந்த பொட்டாசியம், கால்சியம்லாம் சொல்கிறாங்களே, ஸோ அதெல்லாமே கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ இப்படி உங்களுக்கு வந்து கலர் கொஞ்சம் டல்லாக மாறுது அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக என்ன லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுப்பீங்க, அது கொடுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா என்பிகே நிறையா இருக்கிற மாதிரியான ஃபர்டிலைசர் கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்துட்டு திட உரமாக கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது மண்புழு உரமோ இல்லைன்னா மாட்டு எரு அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசராக நான் கொடுத்துட்றேன், ஒரு மருந்து மாதிரி நான் அடிச்சு விட்டுறேன் அப்படிங்கும்போது பஞ்சகாவியம், மீன் அமிலம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஹியூமிக் ஆசிட், சீவேஜ் ஜெல்லு இதெல்லாமே கொடுக்கலாம். இல்லை என்னால் இதெல்லாம் வெளியில் போய் வாங்க முடியாது அப்படின்னும் பட்சத்தில் நமக்கு நார்மலாக சுண்ணாம்பு கிடைக்கும் இல்லையா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா பேக்கெட்டில். ஸோ அதை வந்துட்டு தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை நம்ம ஊற்றி விட்டாலுமே வந்துட்டு இதோட கலர் எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து சேஞ்சஸ் இருக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வெந்தயம் இருக்கு இல்லையா? ஸோ வெந்தயம் வந்துட்டு இன்றைக்கி நைட் நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா, ஸோ அடுத்த நாள் வந்து காலையில் நல்லா ஊறிடும். அதை வந்துட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா பொத பொதன்னு அரைச்சிட்டு அதையும் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து டைல்யூட் பண்ணி கொடுத்தாலும் ஓகே. இல்லைனா ஒரு நைட் நல்லாவே வந்து ஃபெர்மனண்ட் ஃபெர்மெண்ட் ஆக விட்டு நல்லா புளிக்க விட்டுட்டு அதை வந்து நம்ம தண்ணியில் டைல்யூட் பண்ணி கொடுத்தாலுமே நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி வெந்தயம், பச்சை பயிறு இதெல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரல் என்பிகே. ஸோ மண்ணில் என்ன சத்து குறைபாடு இருந்தாலுமே அதை வந்துட்டு என்ன சொல்கிறது, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஃபர்டிலைசர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் இல்லை எனக்கு